பொதுவாக கிறிஸ்தவத்தில் பைபிளில் சொல்லப்படாத பல காரியங்கள் திருச்சபைகளிலும் கிறிஸ்தவர்களினாலும் பின்பற்றப்பட்டு வருகின்றது. குறிப்பாக ரோமன் கத்தோலிக்கம் என்கின்ற பிரிவு திருச்சபை பைபிளை சார்ந்திராத பல பழக்கங்களை, நடைமுறைகளை, மூட பழக்கங்களை, மனிதர்கள் தோன்றுவித்த சில சடங்காச்சாரங்களை ஏன் எதற்கு என்று தெரியாமல் அறியாமையில் அந்த பிரிவினர் பின்பற்றி வருகின்றனர். இந்த வீடியோவில் கிபி 300 ஆரம்பித்து கிபி 1965 வரை நமது பைபிளில் இல்லாத பல மூட பழக்கங்கள் எப்படி தோன்றியது, எப்போதிலிருந்து இந்த கத்தோலிக்க பிரிவினர் இதை பின்பற்றி வருகின்றனர் என்பது பற்றி விரிவாக பார்க்கலாம். மொத்தம் 37 சடங்காச்சாரங்களை பார்க்கவிருக்கின்றோம். கிறிஸ்தவர்கள் அறியாமையால் செய்கின்ற பல சடங்குகளை விட்டுவிட்டு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி உண்மையான கிறிஸ்தவர்களாக மாற முயற்சி செய்ய வேண்டும். அதுவே இந்த வீடியோவின் நோக்கம். வீடியோவை கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். கான்ஸ்டன்டைன் என்கின்ற ரோம சக்கரவர்த்தியின் ஆட்சியின் போதுதான் இந்த ரோமன் கத்தோலிக்கம் என்கின்ற பிரிவு வெகுவாக வளர்ந்தது. பைபிளில் இல்லாத பல மூட பழக்கங்கள் அறிமுகம் செய்யப்பட்டது. மனிதர்கள் தோன்றுவித்த இந்த சடங்காச்சாரங்களை மக்கள் பின்பற்ற ஆரம்பித்தனர். கிபி 300ஆம் ஆண்டில் சிலுவையின் அடையாளத்தை போடுவது அறிமுகப்படுத்தப்பட்டு மரித்தவர்களுக்காக பிரார்த்தனை செய்யும் பழக்க வழக்கம் ஆரம்பமானது. இரண்டாவதாக கிபி 375 தேவதூதர்கள் மற்றும் மரித்த புனிதர்களின் வழிபாடு அறிமுகம் செய்யப்பட்டது. மனிதர்களை புனிதர்களாக கருதி அவர்களுக்கு செயின்ட் என்று பட்டம் கொடுத்து மனிதர்களை வழிபட துவங்கினர். அந்த மனிதர்களின் உருவத்தை சிலையாக செய்து எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று அந்த சிலையை நோக்கி பிரார்த்தனை செய்யவும் ஆரம்பித்தனர். தேவதூதர்களை வணங்கக்கூடாது என்று பைபிள் சொல்ல இருந்தாலும் கூட தேவதூதர்களிடம் பிரார்த்தனை செய்யவும் ஆரம்பித்தனர். தேவதூதர்களையும் வணங்க ஆரம்பித்தனர். கிபி 378 சபையில் வழிபாட்டின் போது மெழுகுவர்த்தி ஏற்றுவது அறிமுகம் செய்யப்பட்டது. நான்காவதாக கிபி 394 கத்தோலிக்க திருப்பலி ஆராதனை என்பது தினசரி நிகழ்வாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஐந்தாவதாக கிபி 431 மரியாளை வழிபட ஆரம்பித்தனர். அதுபோக அன்னை கடவுள் என்கின்ற சொல் எபேசு ஆலோசனை குழுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மரியாளுக்கு சிலையையும் செய்து இயேசுவை விட்டுவிட்டு மரியாளை வணங்க ஆரம்பித்தனர். ஆறாவதாக கிபி 500 கத்தோலிக்க பாதிரியார்களின் உடை அறிமுகம் செய்யப்பட்டது. மற்ற கத்தோலிக்க கிறிஸ்தவர்களிடம் இருந்து இந்த பாதிரியார்கள் வித்தியாசமாக இருப்பதற்காக அவர்களுக்கென்று ஒரு ஆடையை டிசைன் செய்து அதை அணிந்து கொண்டனர். ஏழாவதாக கிபி 526 அவஸ்தை பூசுதல் என்கின்ற செயல்முறை, அதாவது வியாதி ஏற்பட்டவர்களுக்கு எண்ணெய் பூசுகின்ற வழக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டது.
எட்டாவதாக கிபி 593 போப் கிரிகரி என்பவர் டாக்ட்ரின் ஆஃப் பர்கேட்ரி, தற்காலிக தண்டனை மூலம் ஆத்தும சுத்திகரிப்பு, அதாவது தற்காலிகத்தில் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதன் மூலம் அவர்களின் ஆத்துமா சுத்திகரிக்கப்படும் என்கின்ற உபதேசத்தை அறிமுகப்படுத்தினார். இது வேதாகமத்திற்கு முற்றிலும் முரணான ஒன்று. ஒன்பதாவதாக கிபி 600 ஆரம்ப சபையின் கிரேக்க மொழியை மாற்றுவதற்காக லத்தீன் மொழியில் திருப்பலி ஆராதனை செய்யப்பட ஆரம்பித்தது. பத்தாவதாக கிபி 600 பிரார்த்தனைகள் நமது தேவனை நோக்கி செய்யப்படுவதை தவிர்த்துவிட்டு, மத்தியஸ்தராகிய இயேசுவை நோக்கி செய்யப்படுவதை தவிர்த்துவிட்டு, பரிசுத்த ஆவியானவரிடம் பிரார்த்தனை செய்வதை விட்டுவிட்டு பிரார்த்தனைகள் அனைத்தும் நேரடியாக மரியாளை நோக்கி செய்யப்பட துவங்கியது. பதினோராவதாக கிபி 607 அனைத்து சபைகளின் தலைவராகவும் போப் என்கின்ற பதவியை வகிப்பதற்காக தேர்தல்களை நியாயமாக நடத்தவும் பேரரசர் மூன்றாம் பிளேவியஸ் போகாசின் ரோம அரசாங்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற கட்டளையை அந்த சமயத்தில் போப்பாக இருந்த போனிஃபஸ் என்பவர் ஏற்றார். பன்னெண்டாவதாக கிபி 709 மனிதனாகிய இந்த போப்பின் பாதத்தை முத்தமிடுவது முதன்முறையாக இந்த சமயத்தில்தான் அறிமுகப்படுத்தப்பட்டது. பதிமூன்றாவதாக கிபி 786 சொரூபங்கள் மற்றும் நினைவு சின்னங்களை வழிபடுவது ஒப்புக்கொள்ளப்பட்டு ஆரம்பமாக்கப்பட்டது. பதினான்காவதாக கிபி 850 புனித நீர் தெளித்தல் துவங்கப்பட்டது. பதினைந்தாவதாக கிபி 995 மரித்த புனிதர்களின் புனிதர் அர்ச்சிப்பு ஆரம்பமானது. பதினாறாவதாக கிபி 998 வெள்ளிக்கிழமைகளிலும் 40 நாள் உபவாசத்திலும் உணவு உட்கொள்ளுவதை தவிர்த்தல் என்கின்ற கருத்து பரப்பப்பட்டது. பதினேழாவதாக கிபி 1079 கத்தோலிக்க குருக்களின் திருமணத்தை தடை செய்கின்ற சட்டம் பிரம்மச்சாரியம் அறிமுகப்படுத்தப்பட்டது. பதினெட்டாவதாக கிபி 1184 விசாரணை காலம் துவங்கியது. இந்த கத்தோலிக்க திருச்சபைக்கு எதிராகவும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு எதிராக எழுந்தவர்கள் அனைவரும், கேள்வி கேட்ட அனைவரும் கொல்லப்பட்டனர். பத்தொன்பதாவதாக கிபி 1190 மனிதர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட கத்தோலிக்க திருச்சபைக்கு பணம் கொடுக்கப்படும் முறைகேடுகள் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த திருச்சபை ஃபாதரிடம் சென்று தனது பாவத்தை அறிக்கை செய்து அந்த திருச்சபை ஃபாதர் அதற்கு மன்னிப்பும் வழங்கிவிடுவார். இதற்கு காசு கட்டினால் மட்டும் போதும். பாவத்தை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டுமே இருக்கின்றது. மனிதர்கள் மனிதர்களின் பாவத்தை மன்னிக்க முடியாது என்கின்ற பைபிள் போதனையை மீறி பாவத்தை செய்துவிட்டு கத்தோலிக்க திருச்சபைக்கு காசு கொடுத்தால் போதும் என்கின்ற நடைமுறை இந்த காலத்தில் வந்துவிட்டது.
இதற்கு பிறகு கத்தோலிக்க சபைகள் அனைத்தும் பொருளாதார ரீதியாகவும் செழிக்க துவங்கிவிட்டது. 20வதாக கிபி 1209 பலருக்கு படிப்பறிவு வந்துவிட்டதாலும் பலரும் வேதாகமத்தை வாசித்து பைபிளை படித்து புரிந்து கொள்ள துவங்கியதாலும் இந்த கத்தோலிக்க குருமார்களுடைய தவறான செயல்கள் குறித்து கேள்வி கேட்க துவங்கினர். இந்த குருமார்களினால் சரியான பதில்களை அவர்களுக்கு அளிக்க இயலாததினால் இந்த விஷயம் போப்பினிடத்திற்கு எடுத்து செல்லப்பட்டது. ஆனால் அவர் அதை பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. கேள்வி கேட்பவர்களை சபையிலிருந்து வெளியேற்றிவிடுங்கள், எல்லாம் சரியாகிவிடும் என்று தெரிவித்து விட்டார். 21வதாக கிபி 1215 பொருள் உருமாற்ற கொள்கை, அதாவது பரிசுத்த நற்கருணை கூறுகள் கிறிஸ்துவின் உடலாகவும் இரத்தமாகவும் மாறுவது என்கின்ற பழக்கம் அதிகாரப்பூர்வமாக ஒரு கோட்பாடாக மாறிவிட்டது. 22வதாக கிபி 1220 திருப்பலி அப்பம் மெல்லிய ரொட்டி துண்டு வழிபாடு அறிமுகப்படுத்தப்பட்டது. 23வதாக கிபி 1229 மக்கள் அனைவரும் இந்த கத்தோலிக்க குருமார்களை கேள்வி கேட்கும் இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிடும்படியாக தேவனுடைய வார்த்தையாகிய இந்த வேதாகமம், இந்த பைபிள் மிகவும் தூய்மையானதும் பரிசுத்தமானது. அதனால் கத்தோலிக்க குருமார்களை தவிர சபையில் இருக்கின்ற எந்த உறுப்பினரும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அனைவரும் இந்த தேவனுடைய வார்த்தையாகிய பைபிளை படிக்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்கின்ற சட்டம் இந்த காலத்தில் இயற்றப்பட்டது. என்ன ஒரு வெட்கக்கேடு அல்லவா? 24வதாக கிபி 1287 இரட்சிப்பின் உறுதியை அளிக்கின்ற ஒரு அடையாளமாக கத்தோலிக்க குருமார்கள் தோள்பட்டையின் மேல் அணிகின்ற ஒரு சிறு அங்கி ஸ்கேப்புலார் என்பது அறிமுகப்படுத்தப்பட்டது. 25வதாக கிபி 1414 எளிதாக கட்டுப்படுத்த இயலாத காட்டுத்தீ ஒன்று தெற்கு ஐரோப்பாவில் ஏற்பட்டு பல நாடுகளின் திராட்சை தோட்டங்களை அழித்துவிட்டதினால் திராட்சரச தட்டுப்பாடு ஏற்பட்டது. எனவே கத்தோலிக்க திருச்சபைகளுக்கு திராட்சரசம் வழங்கப்படாமல் கத்தோலிக்க பாதிரியார்கள் மட்டுமே இதை பயன்படுத்துவார்கள் என்கின்ற புதிய விதிமுறை அறிமுகப்படுத்தப்பட்டது. மேலும் சாதாரண மக்களுக்கு நற்கருணை கோப்பை தடை செய்யப்பட்டும் விட்டது. 26வதாக கிபி 1439 தற்காலிக தண்டனை என்கின்ற முறையின் மூலம் இந்த ஆத்தும சுத்திகரிப்பின் உபதேசம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தாலும் அது கூட சேர்த்து பாவங்களுக்கு எந்தெந்த தண்டனை என்று 7 மத சடங்குகள் உறுதிப்படுத்தப்பட்டுவிட்டது. ஆகவே இந்த பாவத்தை செய்தால் நான் இந்த தற்காலிக தண்டனையை ஏற்றுக்கொண்டு எனது ஆத்துமா சுத்திகரிக்கப்பட்டுவிடும் என்பதை அறிந்து கொண்டு கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் தவறையும் பாவத்தையும் சாதாரணமாக செய்ய ஆரம்பித்து விட்டனர். கேட்டால் எல்லாத்திற்கும் பாவ பரிகாரம் உண்டு என்று சொல்லிக் கொண்டனர். 27வதாக கிபி 1479 மரியாளை வணங்கி கொண்டு வந்த மக்கள் அனைவரும் மரியாளின் கணவராகிய யோசேப்பையும் வணக்கம் செய்ய ஆரம்பித்தனர், அதாவது வழிபட ஆரம்பித்தனர். இது போப் சிக்ஸ்டஸ் IV என்பவரினால் அறிமுகப்படுத்தப்பட்டது.
28வதாக கிபி 1508 ஆவே மரியா, மரியே வாழ்க என்று சொல்வது தொடங்க ஆரம்பித்தது. 29வதாக கிபி 1512 மார்ட்டின் லூத்தரின் சீர்திருத்தம் தொடங்கப்பட்டது. அவர் வாட்டிகானுக்கு மேற்கொண்ட ஒரு நடைபயணத்தின் போது இந்த கத்தோலிக்க குருமார்கள் மிகவும் வசதியான வாழ்க்கை வாழ்வதையும் மக்களுக்கு மட்டும் போதித்துவிட்டு இவர்கள் எல்லாவித பாவங்களிலும் ஈடுபட்டிருப்பதையும் வழிநடுக கண்டார். வத்திக்கானை அடைந்த அவர் அங்கும் அதே பாவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பதை கண்டார். மனம் உடைந்து போன இந்த மார்ட்டின் லூத்தர் ஜெர்மனிக்கு திரும்பிய போது கண்ணீருடன் தேவனிடம் விண்ணப்பம் செய்தார். அவர் தனது தாய்மொழியான ஜெர்மன் மொழியுடன் லத்தீன் மற்றும் கிரேக்க மொழியை கற்றிருந்ததினால் மூல பாஷையாகிய கிரேக்க மொழியில் இருந்த வேதாகமத்தை வாசிக்க துவங்கினார். வேதாகமத்தை கிரேக்கத்திலிருந்து லத்தீன் மொழியில் மொழிபெயர்க்கும் போது ரோமன் கத்தோலிக்கர்கள் செய்த 95 வேறுபாடுகளை அவர் கண்டறிந்து அதை அனைத்தையும் கோடிட்டு அவர்களுக்கு காட்டினார். தேவனுடைய வார்த்தைக்காக உண்மையிலேயே வைராக்கியமுள்ள மக்களுக்கு அவர் முன்வந்து கிரேக்க மொழியில் வேதாகமத்தை, பைபிளை வைராக்கியமாக கற்பித்தார். இந்த மார்ட்டின் லூத்தர் கத்தோலிக்கர்களின் பொய்யான உபதேசங்களுக்கு எதிராக நின்றார். சத்திய வசனத்தை பேசினார். இதன் விளைவாக இவருக்கு பல எதிர்ப்புகளும் கஷ்டங்களையும் அவர்கள் கொடுத்தனர். ஆனால் தேவன் கத்தோலிக்கர்கள் கொடுத்த எல்லா ஆபத்துகளிலும் இருந்து அவரை அற்புதமாக பாதுகாத்து நடத்தினார். பின்னர் இவர் வேதாகமத்தை ஜெர்மன் மொழியிலும் மொழிபெயர்த்தார். ஜெர்மனியில் அச்சு இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்ட நேரம் அது. முதன்முறையாக அச்சிடப்பட்ட புஸ்தகம் என்ன தெரியுமா? ஜெர்மன் மொழி வேதாகமம்தான். இந்த ஜெர்மன் வேதாகமம் சாதாரண மக்களின் கைகளை அடைந்தவுடன் மக்கள் அனைவரும் சத்தியத்தை புரிந்து கொண்டு கத்தோலிக்க திருச்சபைக்கு எதிர்ப்பு தெரிவித்ததினால் இன்று வரை இவர்கள் அனைவரும் புரட்சியாளர்களாக அழைக்கப்படுகின்றனர். தவறை தட்டி கேட்பவர்கள் அனைவரும் புரட்சியாளர்கள்தான் அல்லவா? 30வதாக கிபி 1521 சபையிலிருந்து மார்ட்டின் லூத்தர் வெளியேற்றப்பட்ட ஆண்டு. அதுபோக இந்த ரோமன் கத்தோலிக்க சபை பைபிளில் இல்லாத அனைத்து தவறான உபதேசங்களையும் நடைமுறைகளையும் மனிதர்கள் உருவாக்கிய சடங்காச்சாரங்களையும் பின்பற்றியதினால் உலகில் இருந்த பல்வேறு பகுதிகளில் இருந்த கத்தோலிக்க திருச்சபைகளை விட்டுவிட்டு மக்கள் இயேசுவை பின்பற்ற ஆரம்பித்தனர். கத்தோலிக்க திருச்சபை தனது உறுப்பினர்களை இழக்க துவங்கியது. போட்டியினாலோ பொறாமையினாலோ இப்படி நிகழவில்லை. கத்தோலிக்கர்களின் தவறான உபதேசம்தான் இதற்கு காரணம். ஆனால் இன்று வரை இந்த உபதேசங்களையும் இந்த சடங்காச்சாரங்களையும் கத்தோலிக்க திருச்சபை மக்கள் நம்பிதான் வருகின்றனர். என்ன செய்வது? அறியாமைதான் காரணம். 31வதாக கிபி 1534 இயேசு சங்க உறுப்பினர், அதாவது ஜேசூட் முறைமை நிறுவப்பட்டது. 32வதாக கிபி 1545 பாரம்பரியமும் வேதாகமும் சமமாக இருக்கும்படி ஆக்கப்பட்டது.
வேதாகமத்தை மக்கள் பின்பற்றினாலும் கூட கத்தோலிக்க பாரம்பரியங்களையும் மக்கள் பின்பற்றிதான் ஆக வேண்டும் என்று கத்தோலிக்க திருச்சபை மக்கள் கட்டாயப்படுத்தப்பட்டு வருகின்றனர். இன்று வரை கூட இது நிகழ்ந்து வருகின்றது. 33வதாக கிபி 1546 ஆதாரங்கள் இல்லாத தள்ளுபடி ஆகமங்கள் என்று அழைக்கப்படுகின்ற அப்போக்ரைஃபா புக்ஸுகள் அனைத்தும் திருவிவிலியம் என்று அழைக்கப்படுகின்ற கத்தோலிக்க திருச்சபையின் மொழிபெயர்ப்பில் இந்த புஸ்தகங்கள் இணைக்கப்பட்டுவிட்டது. 34வதாக கிபி 1854 அன்னை மரியாள் பாவமில்லாமல் பிறந்தார் என்ற மரியாளின் மாசற்ற கருத்தரிப்பு போப் பியஸ் 9 அறிவிக்கப்பட்டது. அதாவது மரியாளும் கூட களங்கமற்ற முறையில் அவள் தாயிடம் கருத்தரிக்கப்பட்டதாக இது அர்த்தம். 35வதாக கிபி 1870 போப் என்பவர் பிழையே செய்ய முடியாத தன்மை கொண்டவர் என்றும், போப் என்கின்ற தலைவர் எப்போதுமே பாவம் செய்யாத பாவமற்றவர் என்றும், பாவம் செய்ய நினைத்தால் கூட போப் பாவம் செய்ய முடியாது என்கின்ற கருத்தை போப் பியஸ் 9 அறிவித்தார். 36வதாக கிபி 1950 கன்னிமரியாள் விண்ணேற்றம் அடைந்த நாளாக ஆகஸ்ட் 15ஆம் தேதி தேர்ந்தெடுக்கப்பட்டது. பின்னர் மரியாள் பரலோகத்தின் ராணியாகவும் ஆக்கப்பட்டாள் என்பது குறிப்பிடத்தக்கது. 37வதாக கிபி 1965 சபைக்கு தலையான இயேசு கிறிஸ்துவை விட்டுவிட்டு மரியாள் சபையின் தாயாக ஆக்கப்படுகின்றாள். இயேசுவை குட்டி குழந்தையாக மரியாளின் கையில் வைத்துவிட்டு கத்தோலிக்கர்கள் மரியாளை வணங்க ஆரம்பித்து விட்டனர். இப்படியாக கிபி 300 ஆரம்பிக்கப்பட்ட இந்த மனிதர்கள் தோன்றுவித்த இந்த சடங்காச்சாரங்கள் கிபி 1965 வரை பல உருமாற்றங்களை அடைந்து இன்னும் அவர்கள் பல பாரம்பரியங்களை கடைபிடித்து வருகின்றனர். ஜெபமாலையை உருட்டுவது, மரியாளின் அமல உற்பவம், மரியாளின் ஆரோபணம், உத்தரிக்கும் ஸ்தலம், மரித்தவர்களுக்கான ஜெபம், மனிதர்கள் ரட்சிப்பை வழங்குவது என்று இன்னும் மனிதன் கண்டுபிடித்த பல மூடப்பழக்கங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படியாக இந்த கத்தோலிக்கர்கள் பைபிளை விட்டுவிட்டு, இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டுவிட்டு மனிதர்கள் உருவாக்கிய இந்த மரபுகளை, வேதாகமத்திற்கு எதிரான இந்த சடங்குகளை பின்பற்றுவது மிக வருத்தமான காரியம். இவர்கள் அனைவரும் அறியாமையில் இப்படி செய்து வருகின்றனர். இந்த வீடியோவை பார்த்துவிட்டாவது இவர்கள் விழிப்படைந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை மட்டும் பின்பற்ற வேண்டும். மரபுகளை அல்ல, மனிதன் உருவாக்கிய சபை சடங்காச்சாரங்களை அல்ல, இயேசு கிறிஸ்துவை உண்மையாக பின்பற்ற வேண்டும். கிறிஸ்துவை பின்பற்றுபவர்கள்தான் கிறிஸ்தவர்கள் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக கத்தோலிக்கத்தில் இருக்கின்ற குறைகளை, பிழைகளை சுட்டிக்காட்டுவது அவர்களை குறை கூறுகின்ற நோக்கத்தில் அல்ல என்பதை நான் மீண்டுமாக வலியுறுத்தி கூற விரும்புகின்றேன். மற்ற டினாமினேஷன் சபைகளிலும் அவர்கள் விட வேண்டிய பல காரியங்கள் இருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு டினாமினேஷனிலும் குறைகளும் இருக்கின்றது, நிறைகளும் இருக்கின்றது.
ஆனால் எதுவாக இருந்தாலும் அந்த செயல் வேதாகமத்திற்கு நமது பைபிளுடன் ஒத்து போகின்றதா அல்லது எதிராக புறம்பானதாக இருக்கின்றதா என்பதை கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவரும் அலசி ஆராய்ந்து யார் என்ன சொன்னாலும் இது சரியாக இருக்கும் என்பதை விட்டுவிட்டு நமது பைபிள் கற்பிப்பது போல அனைத்தையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ள தேவன் தாமே உங்கள் அனைவருக்கும் நல்ல ஞானத்தை, பைபிள் விஸ்டத்தை உங்களுக்கு தருவாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனல் ஊழியங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். குறிப்பாக கத்தோலிக்கத்தை பின்பற்றுகின்ற கிறிஸ்தவர்களுக்கு. மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் தெரிந்து கொள்ள நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.